Class eleventh standard, subject chemistry, unit first unit, lesson வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதியியல் கணக்கீடுகள். இந்த லெசன் நம்ம லாஸ்ட் கிளாஸ் வந்து ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினைகளுடைய சமன்படுத்தப்படக்கூடிய சமன்பாடுகளுடைய வகைகளை பார்த்தோம். அதன்படி முதல்ல பார்த்தா ஆக்சிஜனேற்ற எண்ணை பயன்படுத்தி சமன்படுத்துதல். அடுத்து இன்றைக்கி பார்க்குறது அயனி எலக்ட்ரான் முறை. இந்த அயனி எலக்ட்ரான் முறையும் எலக்ட்ரான் எவ்வளோ ஏற்றுக்கொண்டது, எவ்வளோ இழந்தது, இதை பொறுத்து தான் நம்ம இதனுடைய ரியாக்ஷன் நம்ம சமன்படுத்த முடியும். ஸோ அந்த கான்செப்டில் பாருங்கள், அயனிகள் இடம்பெறும் ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினைகளுக்கு இம்முறை பயன்படுத்தப்படுகிறது. படி ஒன்று, ஆக்சிஜனேற்ற எண் கோட்பாட்டினை பயன்படுத்தி ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஆக்சிஜன் ஒடுக்கம் அடையும் வினைப்பொருட்களை கண்டறிக. ஒரு வினையில் வினைபடு பொருள், விளைபொருள் ரெண்டு இருக்குது. இந்த வினைபடு பொருளில் விளைபொருளாக மாறும்போது எந்தெந்த அணு அல்லது தனிமம் ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சிருக்கு, அதே தனிமம் விளைபொருளை ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சிருக்கா ஒடுக்கம் அடைஞ்சிருக்கா, எத்தனை எலக்ட்ரான் ஒன்றுலேருந்து இன்னொன்றுக்கு பரிமாறப்பட்டிருக்கு, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இதை நம்ம கண்டுபிடிச்சி அந்த அதாவது ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினையில் ஈடுபடும் அயனிகளை மட்டும் தனியாக நம்ம எடுத்து, இதான் வந்து அயனி பரிமாற்ற முறை உண்டான எலக்ட்ரான் முறை. படி ரெண்டு பாருங்கள், ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஒடுக்கத்திற்கு தனித்தனியே இரு அரை வினைகள் எழுதிட்டோம். அதன்படி ஆக்சிஜனேற்ற எண் முறையினை பயன்படுத்தி சமன் செய்ய எடுத்துக்கொண்ட அதே வினையை கருதுவோம். ஏற்கனவே நம்ம லாஸ்ட்டு கிளாஸில் பார்த்த அதே ரியாக்ஷனுடைய பேலன்ஸ் தான் இங்கே பார்க்குறோம். அங்கே ஆக்சிடேஷன் நம்பரை பயன்படுத்துகிறோம், இங்கே அயனியாக நம்ம கன்சிடர் பண்ணுறோம். ஸோ இப்போ கேமனோ ஃபோர் ஃபெரஸ் சல்பேட்டோடு சேர்ந்து சல்பூரிக் ஆசிடோட ப்ரெசென்ட் ஆகும்போது நமக்கு மேக்னஸ் சல்பேட்டாக மாறுது, ஃபெரஸ் ஃபெரிக்காக மாறுது. Therefore Fe two plus Fe three ப்ளஸ்ஸாக மாறுது. ஸோ என்னென்ன சேஞ்சஸோ அதை மட்டும் நம்ம கன்சிடர் பண்ணி தனியாக அந்த ரியாக்ஷனில் இன்வால்வ் படுத்தோம்னா எது ஆக்சிஜனேற்றத்துக்கு இன்வால்வ் ஆகுது, எது ரிடக்ஷனுக்கு இன்வால்வ் ஆகுதுன்றது நம்ம பார்க்கலாம். அதன்படி பார்க்கும்போது மேங்கனஸ் அதாவது பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டில் கே ப்ளஸ்னுடைய வேல்யூ மாற போகிறதில்ல. ஸோ அதை என்ன பண்ணுறோம், கன்சிடர் பண்ணல. ஆனால் எம்என் ஓ ஃபோர் மைனஸ் இருக்கு இல்லையா, அப்போ மேங்கனீஸினுடைய வேலன்சி மாறுது இந்த ஆக்சிஜனை பொறுத்து. தேர்ஃபோர் நாலு ஆக்சிஜனுக்கு ஒவ்வொரு ஆக்சிஜனுக்கு மைனஸ் டூனா four into two minus two போட்டோம்னா எயிட் மைனஸ் கிடைக்கும். இந்த எயிட் மைனஸில் ஒரு மைனஸ் ஃபார்முலா படி நின்றுடுது. ஸோ மிச்சம் இருக்கிற செவன் மைனஸை மேங்கனீஸ் செவன் ப்ளஸ் நியூட்ரல் பண்ணுது. ஸோ இந்த செவன் ப்ளஸ் மேங்கனீஸ் சல்பேட்டாக மாறும்போது டூ ப்ளஸ்ஸாக மாறுது. எனவே ஆக்சிஜன் என்ன பண்ணுது, எலக்ட்ரான் அக்செப்ட் பண்ணுது. இங்கே இருக்கிற ஆக்சிடேஷன் நம்பர் படி எலக்ட்ரான் அக்செப்ட் பண்ணதுனால ப்ளஸ் செவன் ப்ளஸ் டூவாக மாறுது. ஸோ இது ஆக்சிஜன் ஒடுக்கம். அதே அயன் இரும்பு பார்த்திங்கன்னா டூ ப்ளஸ்ஸாக இருக்கிறது த்ரீ ப்ளஸ்ஸாக மாறுது. எலக்ட்ரான் டொனேட் ஆகிருக்கு, அதாவது ரிலீஸிங் வெளியே போயிருக்கு. எனவே இது ஆக்சிஜனேற்றம். ஸோ ஆக்சிஜனேற்றம் ஒடுக்கம் இன்வால்வ் ஆகிற அயனை மட்டும் தனியாக பார்க்குறோம். சரி சரிங்க, ஆக்சிஜன் ஏன் கொடுத்துருக்காங்கன்னா ஆக்சிஜன் பொறுத்த வரைக்கும் மேக்னஸை சார்ந்து ஆக்சிடேஷன் நம்பர் அமையத்தினால ஆக்சிஜன் நம்ம கன்சிடர் பண்ணுறோம். ஸோ ஃபோர் ஆக்சிஜன் இங்கே உருவாகும் போது நமக்கு வாட்டர் மாலிகுலாக போகும்போது திரும்ப அதை என்ன பண்ணோம், ஃபோர் ஆல் மல்டிபிள் பண்ணுறோம். அப்போ ஃபோர் ஆல் மல்டிபிள் பண்ணால் ஹெச் டூவில் இருக்கிற hydrogen four into two eight ஹைட்ரஜனாக மாறும். எயிட் ஹைட்ரஜனுக்கு இங்கே இருக்கிற ஹைட்ரஜனை பேலன்ஸ் பண்ணால் சமமாகும். ஸோ அதுதான் கீழே பார்க்குறோம். இரு அரை வினைகள் முறையே F E two plus F E three ப்ளஸ்ஸாக மாறும்போது ஒரு எலக்ட்ரானும் எம்என் ஃபோர் மைனஸ் அஞ்சு எலக்ட்ரான் ரிமூவ் அதாவது அடிஷன் ஆகும்போது எம்என் டூ ப்ளஸ் உருவாகுது. ஸோ இந்த ரெண்டு ரியாக்ஷன் தான் இன்வால்வ் பண்ணுறோம். தேர்ஃபோர் அஞ்சு எலக்ட்ரான் தேவைப்படுது எம்என்ஓ ஃபோருக்கு. அதனால் ஃபஸ்ட் ரியாக்ஷன் நம்ம ஃபைவால் மல்டிபிள் பண்ணலாம். ஸோ அதுதான் கொடுத்துருக்காங்க, ஃபைவ் எலக்ட்ரான் அக்செப்ட் பண்ணுறதுனால. ஸோ அதே மாதிரி ஹெச் மாற்றுறது நான் சொல்லியிருக்கேன், எயிட் ஹெச் ப்ளஸ் ஆட் ஆகுது ஃபோர் ஆக்சிஜனுக்கு. ஸோ ஃபஸ்ட் ரியாக்ஷன் இந்த என்ன பண்ணுறோம், ஃபைவால் மல்டிபிள் பண்ணுறதை இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதுதான் அங்கே சொன்னது. அடுத்து செகண்ட் பார்த்தீங்கன்னா ஸோ ஃபைவ் எலக்ட்ரான் தான் தேவை. ஸோ அதனால் ஸோ ஒன்னாலே மல்டிபிள் பண்ணிக்கலாம். இந்த ரியாக்ஷன் இங்கே இன்வால்வ் பண்ணி சொல்லியிருக்காங்க. Five F E two plus five எலக்ட்ரானை டொனேட் பண்ணுது, இது ஃபைவ் எலக்ட்ரான் அக்செப்ட் பண்ணுது. அதனால் அக்செப்ட் பண்ணுறதும் டொனேட் பண்ணுறதும் கேன்சல் ஆகிடுது. தேர்ஃபோர் டோட்டல் ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா five F E two plus M N O four minus அப்படியே கொடுத்துருக்காங்க, எயிட் ஹெச் ப்ளஸ் அப்படியே கொடுத்துருக்காங்க. ஸோ எம்என் டூ ப்ளஸ் இங்கே இருக்குது, எஃப்இ த்ரீ ப்ளஸ் இங்கே போட்டிருக்காங்க, ஹெச் டூ. ஸோ இதான் வந்து பேலன்ஸ்டு ஈக்குவேஷன். ஸோ அயான் மட்டும் சமன்படுத்தப்படு படுறது. ஸோ இதை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம், ஈக்குவேஷனையே பேலன்ஸ் பண்ண முடியும். ஸோ இந்த கான்செப்ட் தான் கொடுத்துருக்காங்க. படி டூ படி த்ரீ இதில் சொல்ல விஷயங்களை மறுபடியும் பார்ப்போம். படி ரெண்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த அரைகல வினையை சமப்படுத்தி, ஸோ ஆக்சிஜன் இருக்கு இல்லையா, எம்என்ஓ ஃபோரில் இருக்கிற நாலு ஆக்சிஜன் சமப்படுத்துக்காக என்ன பண்ணியிருக்காங்க, வாட்டர் மாலிகுள்ள ஃபோர் ஹெச் டூன்னு சேர்த்துருக்காங்க. தர்ஃபோர் ஹெச்னுடைய வேல்யூ எயிட்டாக மாறுது. ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எயிட் ஹெச் ப்ளஸ் ஆகும், இந்த ஃபோர் ஹெச் டூவுக்கு ஃபோரும் ஆட் பண்ணியிருக்காங்க. படி மூணில் இழந்த எலக்ட்ரான் எண்ணிக்கையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட எலக்ட்ரான் என்ன பண்ணுறோம், சமப்படுத்துகிறோம். இரு அணை அரை வினைகளையும் சமப்படுத்தும் போது பின்னர் இரு அணைகளையும் கூட்டுவது பயன்படுத்துவது சமமாக இருக்கும். அதான் வந்து ஆறாவது ரியாக்ஷன் சொல்லியிருக்கோம். இதுதான் last five electron five electron cancel ஆனால் பேலன்ஸ் ஆகுது ஈக்குவேஷன். அடுத்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சாலும் புக் பேக்கில் கொடுத்துருக்காங்க, சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப் அனுப்புங்க. ஒரு ஆர்சனிக் சல்பைடு நைட்ரிக் ஆசிடில் டிசால்வ் ஆகி நமக்கு ஃபெர் ஆஸ் ஆர்சனிக் ஆசிட் தருது. சல்பூரிக் ஆசிடும் கூட நைட்ரிக் ஆக்சைடும் ஃபார்மேஷன் ஆகுது. இதனுடைய பேலன்ஸ் பார்க்கலாம். ஆர்சனிக் பொதுவாக த்ரீ ப்ளஸ்ன்றதுனால சல்பர் கீழே போட்டிருக்காங்க த்ரீ. சல்பர் பொறுத்த வரைக்கும் மைனஸ் டூன்றதுனால ஆர்சனிக் கீழே போட்டிருக்காங்க. இங்கே அப்போ ஆர்சனிக்கோட வேலன்ஸு த்ரீ ப்ளஸ்ஸு. ஸோ இங்கே நைட்ரஜனுக்கு பார்க்குறோம், three into minus two oxygen பார்த்தோம்னா மைனஸ் சிக்ஸ் உருவாகும். இது ஒரு ஹெச் ப்ளஸ் நியூட்ரல்னா மிச்சம் ஃபைவ் மைனஸ். இந்த ஃபைவ் மைனஸை நைட்ரஜன் ஃபைவ் ப்ளஸ்ஸால் தான் நியூட்ரல் பண்ண முடியும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் பொறுத்த வரைக்கும் டூ மைனஸுக்கு டூ ப்ளஸ் தான். தேர்ஃபோர் ஃபைவ் ப்ளஸ் டூ ப்ளஸ்ஸாக மாறுது. ஸோ எனவே எத்தனை எலக்ட்ரான் அக்செப்ட் பண்ணுது பார்த்தீங்க, இப்போ மூணு எலக்ட்ரான் அக்செப்ட் பண்ணுது. அதே போல் இங்கே ஆர்சனிக் அங்கேருந்து இங்கே மாறும்போது த்ரீ ப்ளஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு மைனஸ் டூ சொல்லுவோம். ஃபோர் இன்ட்டு மைனஸ்னால் மைனஸ் எயிட் ஆக்சிஜன் பொறுத்த வரைக்கும் அதில் மூணு ஹைட்ரஜன் நியூட்ரலானால் மிச்சம் ப்ளஸ் ஃபைவ் வந்து ஆர்சனிக் உண்டானது. தேர்ஃபோர் த்ரீ ப்ளஸ் அங்கே ஃபைவ் ப்ளஸ்ஸாக மாறுது. ஸோ இதே கான்செப்டை நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணலாம். ஸோ தெரிலனா புக் பேக் ஆன்சர் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணும்போது டுவெண்ட்டி எயிட் எலக்ட்ரான் தேவைப்படுது நைட்ரஜன். ஸோ அக்செப்ட் பண்ணுது. இது ஆர்சனிக் என்ன பண்ணுது, டொனேட் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். Thank you, see you next class.